Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கன்னிராசி அப்படிங்கிறதுனா காலபுருஷனின் ஆறாவது ராசி கன்னிராசி. கன்னிராசி அப்படியே பொறுத்த வகையில தன்னோட குடும்பத்தை நிலம் மாறி தாங்கக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட விஷயத்தையும் தாங்கி பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். ஆமா, ஆசைகள் போன்ற விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதே நேரத்துல இனிமையாக, மென்மையாக, அன்பாக பழகக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆமா, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க இவங்களை பொறுத்த வகையில கடன், எதிரி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இது ரெண்டும் அவஸ்தைக்கு உள்ளாக்கும் கன்னிராசினியர்களை. ஆமா, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களை அறிவின் துணை கொண்டு தான் நீங்க செயல்படணும். அது மட்டும் இல்லாம உங்களை யாராலையும் வெல்ல முடியாது. அப்படி வெல்லணும்னா அவங்க புதுசா ஒரு அறிவை பெறணும், இல்லை அறிவாளியை கையில வச்சுக்கிட்டு தான் அவங்கள ஜெயிக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கன்னிராசி அன்பர்கள். இப்ப கன்னிராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்குது, குணங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆமா, ஆடி மாதத்தை பொறுத்த வகையில கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியிலே கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இரண்டு குடையவன். அதே நேரத்துல 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்குது. 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன் அப்படிங்கிற முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக, சுப கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன செய்யலாம் கன்னிராசி அன்பர்கள்? கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வகையில ராசிநாதன் 11ஆம் இடத்துல சூரிய பகவான் 12 கூடியவருடவும், அதே நேரத்துல 9ஆம் இடம் 2 9 கூடிய பாக்யாதிபதி கூடவும் சேர்ந்து இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்திற்கான முயற்சிகள், தேவைகள் அனைத்தையும் செய்யலாம். அபிலாசைகள் நிறைவேறும். நீண்ட நாளா திட்டமிட்டிருந்தேன், அதை செய்யணும் இதை செய்யணும்னு பல்வேறு திட்டங்கள் மட்டுமே தீட்டப்பட்டிருந்தது. ஆனா அதெல்லாம் முயற்சி எடுக்க முடியல, அதுல ஜெயிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த கன்னிராசி அன்பர்கள், அது மட்டும் இல்லாம ஒரு புது முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி நின்னவங்களாம் இந்த காலகட்டத்துல தாராளமாக அந்த முயற்சியை எடுக்கலாம், வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாம அரசு சார்ந்த விஷயத்துல ஆதாயம் உண்டு. போட்டித் தேர்வுகள்ல மாணவர்கள் எழுதி வெற்றி பெற முடியலன்னு ஏக்கத்தோடு இருந்தவங்களாம் அந்த காலகட்டத்துல அவங்களுக்கான வெற்றி வாகை சூடுவாங்க. அடுத்து அப்பாவோட உதவி பரிபூரணமாக கிடைக்கும். வெளிநாடு யோக அமைப்புகள் இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கைகூடும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. அடுத்து பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பயணங்கள் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க குடும்பத்தோட அமைப்பு நீண்ட நாளா குடும்பத்தை கண்டுக்காம இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல என்ன செய்யலாம், எப்பேற்பட்ட விஷயங்களை முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அப்ப மெயினான டாபிக் என்னன்னா, எண்ணங்கள் ஈரேறும், தீராத ஆசைகள் தீரும், எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து அரசு சார்ந்த ஆதாயம் உண்டு. அடுத்து பெரும் பணம், குடும்பத்தின் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியின் தேவை கருதி சிறு சிறு சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஆமா, கோவிலுக்கான தர்ம காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுது. ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான். கன்னி ராசிக்கு சனி பகவான் யோகர் தான். ஆனா வக்ரம் அடைஞ்சிட்டார். அப்ப என்னன்னா, வேலை கூட வேலை பார்த்தவங்க, தொந்தரவா இருந்தவங்க, ஆமா இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையும். வேலையில ஒரு முன்னேற்றம் உண்டு. இவ்வளவு நாளா அவங்கள கவனிக்கல, உங்களை கண்டுக்கல, உங்களுக்கு பொருத்தமான ஒரு விஷயத்த மேலதிகாரிகள் செஞ்சு கொடுக்கல, சிடு சிடுன்னு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் மாறும். உங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் உண்டு. அதே நேரத்துல ரொம்ப நாளா கன்னிராசி அன்பர்கள், வயதானவர்கள்லாம் நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் மருந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிடும். எதை சாப்பிட்டா நோய் குணமாகும் அப்படிங்கிறதும், பல்வேறுபட்ட நட்பு வட்டாரங்கள்ல இருந்து அல்லது உறவு முறைகள்ல இருந்து என்ன நடக்கும்னா, இதுக்கு இன்னாரு மருந்து சாப்பிட்டு சரியானுச்சு, நீங்களும் அங்கே போய் வாங்கி சாப்பிடுங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். நோய் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அதோட வீரியம் குறைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. அடுத்து வேற என்ன? பொது ஜன தொடர்பு, உங்களை யாரும் கண்டுக்கல, அக்கம் பக்கத்துல பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மாறும். அடுத்து பாருங்க, ராகு பகவான் பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா தான் இருக்குது. நீங்களா போட்டு எதையும் குழப்பிக்காம இருந்தா நல்லது. மற்ற விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமா, தொழில் சார்ந்த விஷயத்துல புது பார்ட்னர் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்க ஜாதகத்தை பொறுத்தவரையில கோவில் நீண்ட நாள் கோவில் வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுங்க. சில பேர் ஆன்மீக பயணங்கள் போகலாம், வெளிநாடு வெளியூர் படிக்க போறவங்களும் போகலாம். அடுத்து வேற என்ன?
விஷயங்கள் இருக்குது. பெரியோர்கள் குருமார்களோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஏது ஒரு தருணத்துல கிடைச்சே தீரும். ஆமா, பாக்கியம் அப்படிங்கிறது அருளப்படும் உங்களுக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ ஆக மொத்தத்துல கன்னிராசியை பொறுத்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கிரக அமைப்புகள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. நல்ல விஷயங்களே நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 80% உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் இருந்தாலும் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டத்தின் விளைவு அப்படிங்கிறது எதையும் முன்னெடுத்து போக விடாம கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய ராசியில உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில தந்தையோட சொத்துக்கள் கிடைக்கும். பயணங்கள் லாபகரமாக முடியும். அரசாங்கத்தின் ஏதேனும் அரசு சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா முன்னாடியை விட இப்போ குயிக்காக வெற்றி கிடைக்கும், உடனே நடக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு. அரசு துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிற விஷயம்லாம் கேட்டிருந்தாங்கன்னா உடனே நடக்கும். அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா சிறு சிறு பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கணவன் மனைவி பார்த்தீங்கன்னாக்க அவங்க சைட்லேருந்து உதவிகள்லாம் நிறைய கிடைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கு? சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தில் சொத்து சார்ந்த விஷயங்கள், பாக்கியம், உங்களுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். முன்னோர் மூத்தோர் வழிகாட்டுதல் நல்லா இருக்கும். குழந்தைகள் உங்களோட அன்பா இருப்பாங்க. பிரிந்து சென்ற குழந்தைகள்லாம் திரும்ப உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதே நேரத்தில் பூர்வீகத்தில் குழந்தைகளோட அண்ணன் தம்பி உறவுகளோட ஒற்றுமையாக சந்தோஷமாக மகிழ்வாக நடத்த வேண்டிய விஷயங்கள்லாம் நடத்துவீங்க. கோவில் சார்ந்த விஷயத்துல அதிக பங்களிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள்.